ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் எப்பவும் போல் சூப்பராக இருக்கேங்க. இந்த வீடியோவும் ஒரு தோழி அவங்க இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு ஒரு சென்சிட்டிவான டாபிக் தான் சொல்லியிருக்காங்க. இதில் அஃபேர்ஸ் பற்றி, அஃபேர் பற்றி எனக்கு எந்த விதமான தனிப்பட்ட கருத்துக்கள் எதையுமே நான் திணிக்க விரும்பலை. சரி தவறு அப்படின்னு நான் தீர்ப்பு சொல்லவும் வரல. பட் இப்போ இது சகஜமாக தான் இருக்குது அப்படிங்கிறது நிஜம். இதை பற்றி விரிவாக பேசணுன்னா கூட ஏதாவது ஒரு வகையில் ஆபாசம் ஆகிடுமோ அப்படிங்கிற எண்ணமும் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பட் இன்றைய காலகட்டத்தில், இன்றைய கால சூழ்நிலையில் தவிர்க்க முடியாத ஒரு உறவு நிலையாக மாறிடுச்சு. என்ன சொல்கிறது, அவரவர்களுக்கான நியாயம்தான் அது. அது துரோகமாகவோ அல்லது வலியாகவோ மாறாத வரையில் அது எதையுமே நான் யாராலையும் விமர்சிக்க முடியாது. இப்போ நீதிமன்றமே அதை வந்து சரி தப்பு அப்படிங்கிறத தாண்டி அது உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பற்றி அதிகமாக பேச முடியாது. பேசுவதற்கான தளம் இதுவா அல்லது பேசுவதை யாராவது புரிஞ்சுப்பாங்களா, சரியாக புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறதுலையும் எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நிஜம். அதை நான் எதிர்க்கவும் இல்லை. ஏன்னா அவங்கவுங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது, அவங்கவுங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அவங்கவுங்களுக்கான தேவைகள் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். வெறுமனே சென்ஸ் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. அதை தாண்டி அவங்களுக்கான தேவைகள் இருக்கும். ஒரு ஷோல்ட்ரு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து எதையுமே இப்படித்தான். இது அடிப்படையில் இது வந்து ஒரு கல்ச்சர். மிருகத்துக்கும் மனிதனுக்குமான இடைவெளிகளை உருவாக்கியது கலாச்சாரங்கள் மட்டும்தான். இதுதான், இது இப்படித்தான் இருக்கணும், இது இப்படித்தான் இருக்கணும். ஆனால் அது காலங்காலமாக உடச்சிக்கிட்டே வந்துட்டு தான் இருக்காங்க. இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் உடஞ்சிது. அது அப்புறமா அன்றன்றைய காலகட்டத்துக்கு அன்றன்றைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைகளில் அது உடஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. வேலண்டைன்ஸ் டேவை வேலண்டைனையே தூக்கில் போட்ட காலங்கள் போய் இன்றைக்கி ஒரு வாரமாக ஒரு பண்டிகையாக கொண்டாடக்கூடிய லெவலில் காலகட்டங்கள் மாறி இருக்குது. ஸோ இதை நியாயப்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக இதை பொதுமைப்படுத்துகிறேங்கிற அர்த்தமும் நார்மலைஸ் பண்ணுறங்கிற அர்த்தமும் கிடையாது. பட் அவங்கவுங்களுக்கான தேவைகள், அவங்களுக்கான சுதந்திரங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அடுத்தவங்களை பாதிக்காத வரையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது தவறு அப்படிங்கிற பட்டியலுக்குள்ளே வராது. அதுதான் நான் சொல்லுவேன். ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது, குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எல்லாருக்குமே. பட் இது ஒரு வாழ்க்கை. நான் திரும்பவும் சப்போர்ட் பண்ண நினைக்க வேண்டாம். இது ஒரு வாழ்க்கை, அது அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கன்னு நினைக்கிறேன். நான் திரும்பவும் ஒரே ஒரு விஷயந்தான், அது வலியாகவோ கண்ணீராகவோ துரோகமாகவோ இல்லை வன்முறையாகவோ மாறாத வரையில் எதையும் நாம் விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு என்ன சொல்ல, இதை தாண்டி இதை பற்றி வெளிப்படையாக பேசுகிறதுக்கு எனக்கு தெரியல. அடுத்த தலைப்பு நிச்சயமாக பேசுகிறேன். பட் சாரி, எங்கிட்ட இதை பற்றி பேச சொன்னவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு நிறைய கருத்துக்கள் இருக்குது, நிறைய பேசணுங்கிற எண்ணம் இருக்குது. பட் அதை தாண்டி நான் இதை பேசும்போது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. கவிஞன் இதை பற்றியெல்லாம் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் கண்டிப்பாக பயம் கிடையாது. என்னால் எவ்வளோ வேணாலும் எந்த டாப்பிக்கை பற்றி வேணாலும், ஒரு தோழி சொன்ன மாதிரி தான், பூமிக்கு கீழே உள்ளதை எதை பற்றி வேணாலும் பேசுவார் அப்படிங்க. நான் பூமிக்கு மேலே உள்ளதை பற்றியும் பேச தயார் தான். எனக்கு அதை பற்றின கவலைகள் கிடையாது. பட் யாரையாவது ஒருத்தவங்களை காயப்படுத்திடுவோமோ, யாரையாவது ஒருத்தவங்களை சங்கடப்படுத்திடுவோமோ, இல்லை இதை பற்றி பேசுகிறத, படிக்கிறத, கேட்குறத கூட அவாய்ட் பண்ணுறவங்கள நாம் சங்கடப்படுத்திடுவோமோ அப்படிங்கிற எண்ணம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே விஷயந்தான், இது உங்களுடைய வாழ்க்கை, அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது பண்ணுங்கள். அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், எது சொல்கிறான், எதையுமே காதுக்குள்ளே போட்டுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டாடுங்க. யாரையும் காயப்படுத்த வேண்டாம், யாரையும் கண்ணீர் விட வைக்க வேண்டாம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கை சூழலே வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அதற்கான மாற்றங்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் நிஜமும் கூட. இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் நல்ல டாப்பிக்கோட பேசலாம் அப்படிங்கிற எண்ணமும் எனக்குள்ள இருக்குது. இந்த வீடியோ எனக்கே பேசிகிட்டு இருக்கும்போதே தெரியுது திருப்தி இல்லாத ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நான் அதை கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா கீழே கமெண்ட்ஸில் இதை பற்றின விவாதங்கள் உருவாகும் நம்புகிறேன். அது சரியாகவோ தவறாகவோ அல்ல சென்சிட்டிவாகவோ எதுவானாலும் இருக்கட்டும், அந்த விவாதங்களை நான் வரவேற்கிறேன். நன்றி.